ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி என்ன அப்படின்னா, நம்மளால் வந்து எதையுமே வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படிங்கிறப்போ ஏன் நீங்கள்லாம் வந்து இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் ஒரு விஷயத்த வந்து முடிவு பண்ணிட்டீங்க அப்படிங்கிறப்போ அதை நாங்களும் வந்து இதெல்லாம் வந்து சரியாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதுக்கு இது பண்ணணும், எங்களுக்கு இதில் எந்த ஒரு அவசியமும் கிடையாது. எங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்ன நடக்குதோ அதை நாங்கள் பார்த்துக்கிட்டு முடிவெடுத்துக்குவோம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கரெக்டான விஷயங்கள் தான். அதுக்கு இடையில நம்ம யாரையும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இதுக்கு மேலே உங்களுக்கு எதெல்லாம் வந்து வேணுமோ வேண்டாமோ அப்படிங்கிறது நீங்கள் தான் பார்த்துக்கணுமே தவிர நாங்கள் எதுவும் வந்து இனிமேலாம் எதுவும் வந்து சொல்லணும்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கு இடையிலே என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்கு எதெல்லாம் வந்து வேணாம் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா சொன்னார். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. சரி ஓகே, நம்மளுக்கு இதுக்கு மேலே வந்து யாரையும் வந்து இது சொல்லணும் அவசியங்கிறது கிடையாது. போக போக உங்களுக்கு எதில் வந்து வேணாம் வேணும் அப்படிங்கிறதுல நீங்கள் தான் வந்து இது பண்ணணுமே தவிர நான் வந்து சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டு நாங்கள் அதெல்லாம் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் போக போக உங்களுக்கு என்ன விஷயத்தில் எது எதுலெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கணுமோ அது அதில் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, சரின்னு விட்டுட்டு வேலையை பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம பேசணும் அப்படிங்கிறதுல எல்லாம் வந்து இது கிடையாது. சரியோ தவறோ அதில் நீங்கள் வந்து கரெக்டாக இருந்துட்டிங்கன்னா போதும். சரி தவறில் நம்ம தான் வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு போகணுமே தவிர அவங்க நம்மளை சரி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். எனக்கு இதுக்கு மேலே வந்து என்ன பண்ணுறது என்ன செய்கிறதுங்கிறது தெரியலை. ஏன்னா அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம வந்து சரியாக வந்து விஷயத்த செய்யணும் அப்படிங்கிறதுல தான் நம்ம வந்து ஆர்வமாக இருக்கிறோமே தவிர அதுக்கு மேலே வந்து நம்ம யாருக்கும் எதுக்காகவும் வந்து சரியாக வந்து விஷயத்த வந்து மாற்றிக்கணும் பண்ணணுங்கிறதுல நம்ம கவனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து கரெக்டு தான். இதுக்கு மேலே நீங்கள் வந்து எதுலேயுமே வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து சரியாக இருக்கணும் இல்லை அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு எதையெல்லாம் வந்து சொல்லிக்கணும் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது பார்த்துக்கிட்டு நீங்கள் முடிவு எடுத்துக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க பண்ணுறீங்க எங்களுக்கு தெரியும். இதுக்கு மேலே யாரையும் நாங்கள் வந்து குறை சொல்லவோ இல்லை மாற்றி பேசவோ பண்ணவோ எங்களுக்கு அவசியங்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த வந்து அவங்கக்கிட்ட எடுத்து சொல்கிறோம் பண்ணுறோங்கிறத தாண்டி அவங்களுக்கு இதையெல்லாம் வந்து நீங்கள் எதனால் வந்து மாற்றுனீங்க பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் கரெக்டு தான். நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் என்னென்ன நன்மை இருக்கோ அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து எதுக்காகவும் வந்து பேசணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் அவசியம் கிடையாது தான். நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு போக போக உங்களுக்கு அதில் இருக்கிற விஷயங்களில் உள்ள அர்த்தம் என்னங்கிறது புரியும். நம்மளுக்கு இதுக்கு மேலே எதுவும் வந்து பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. கிடைக்கிறது கிடைக்கட்டும், எது நடந்தாலும் நன்மைக்கு அப்படின்னு நினச்சிட்டு போக வேண்டியது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், எது நடந்தாலும் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம போயிட்டுருக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் பார்த்துக்கங்க, எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கிட்டு ஒரு முடிவு எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே நான் வந்து எதுவும் சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி சரி ஓகே ஓகே அதெல்லாம் கிடைக்கும், கிடைக்கிறது கிடைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.